ஹalleluya, ஹalleluya. என் தேவையை சொல்லி சொல்லி உம்மை துக்கப்படுத்த மாட்டேன், என் தேவையே நீங்க தான். நல்லா உற்சாகமா கரங்களை தட்டி நாம் பாடுவோம். ஹalleluya. என் தேவையை சொல்லி சொல்லி உம்மை துக்கப்படுத்த மாட்டேன், என் தேவையே நீங்க தான். என் எண்ணத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன், என் இதயமே நீங்க தான். என் தேவனே, என் ஜீவனே, என் நண்பரே, என் சொந்தமே. என் தேவனே, என் ஜீவனே, என் நண்பரே, என் சொந்தமே. இந்த வானம் பூமி யாவும் ஆளும் தேவன் நீங்கதான். இந்த உயிர் உடலில் உள்ளவரை பாடல் நீங்கதான். இந்த வானம் பூமி யாவும் ஆளும் தேவன் நீங்கதான். இந்த உயிர் உடலில் உள்ளவரை பாடல் நீங்கதான். என் தேவையை சொல்லி சொல்லி உம்மை துக்கப்படுத்த மாட்டேன், என் தேவையே நீங்கதான். என் எண்ணத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன், என் இதயமே நீங்கதான். என்னை கண்மணி போல் காக்கும் தேவன் நீர் அல்லவோ, நான் கண்ணுறங்கா காவல் வைக்கும் தேவன் அல்லவோ. என்னை கண்மணி போல் காக்கும் தேவன் நீர் அல்லவோ, நான் கண்ணுறங்கா காவல் வைக்கும் தேவன் அல்லவோ. இந்த வானம் பூமி யாவும் ஆளும் தேவன் நீங்கதான். இந்த உயிர் உடலில் உள்ளவரை பாடல் நீங்கதான். இந்த வானம் பூமி யாவும் ஆளும் தேவன் நீங்கதான். இந்த உயிர் உடலில் உள்ளவரை பாடல் நீங்கதான். என் தேவையை சொல்லி சொல்லி உம்மை துக்கப்படுத்த மாட்டேன், என் தேவையே நீங்கதான். என் எண்ணத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன், என் இதயமே நீங்கதான். உள்ளங்கையில் என்னை வரைந்த தேவன் அல்லவோ, உயிர் உள்ளவரை காக்கும் வல்ல தேவன் அல்லவோ. உள்ளங்கையில் என்னை வரைந்த தேவன் அல்லவோ, உயிர் உள்ளவரை காக்கும் வல்ல தேவன் அல்லவோ. இந்த வானம் பூமி யாவும் ஆளும் தேவன் நீங்கதான். இந்த உயிர் உடலில் உள்ளவரை பாடல் நீங்கதான். இந்த வானம் பூமி யாவும் ஆளும் தேவன் நீங்கதான். இந்த உயிர் உடலில் உள்ளவரை பாடல் நீங்கதான். என் தேவையை சொல்லி சொல்லி உன்னை துக்கப்படுத்த மாட்டேன். என் தேவையே நீங்கதான். என் எண்ணத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன். என் இதயமே நீங்கதான். ஹல்லேலூயா. ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கார். அவரை நம்பி இருக்கிறவங்கள அவர் ஒருபோதும் கைவிடுவது இல்லையா. அவரை நம்பி அவரே அவரோட பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நாள் ஒன்றும் குறைபட்டு போவதில்லை ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் என்ன சொல்றாருனாக்கா, என்னை தேடுங்க முதல்ல, இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொல்றார். இயேசு கிறிஸ்து அதை தான் நம்மளுக்கு வாக்கு பண்ணியிருக்கார். நம்மளுக்கு ஒன்றும் குறைபடாது. உடுத்துற உடையிலேருந்து சாப்பிட்ற ஆகாரத்துலேருந்து தண்ணியிலேருந்து எல்லாத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆண்டவரை நம்ம நம்பி இருக்கணும், அவரே சார்ந்து இருக்கணும். நம்ம திறமைகளோ நம்ம சாமர்த்தியத்தை அல்ல, ஆனால் அதுக்குன்னு சோம்பேறியாக இருக்கக்கூடாது. சுறுசுறுப்புள்ள கையோட நம்ம வேலை செய்யும் போது தான் அந்த செல்வத்தை நம்மளை கொழிக்க செய்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. இந்த இயேசு கிறிஸ்துட்ட வருவங்களுக்கு ஒரு நாளும் ஒன்றும் குறையப்படாது. நான்லாம் பயங்கரமான தரித்திரத்தில் வாழ்ந்தேன். நல்ல திறமையான வேலைகள், நல்ல பிளம்பிங், எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்ட் எடுத்தனால வேலை செய்வேன். நாங்கள் சொல்கிறது தான் தரணும் அப்படியெல்லாம் எங்களுக்கு சிஸ்டர் இருந்தோம். ஆனால் ஒரு பைசா கூட எங்களுக்கு வந்து அதில் லாபமாக இருந்ததே இல்லை. எல்லாம் நஷ்டம்தான், கஷ்டங்கள். அதனால் பல தீமையான பழக்க வழக்கங்களை போய் அடிமையாகி அதிலே நாங்கள் அமிழ்ந்து போனோம், மரணத்துக்கு நேராகி போனோம். ஆனால் இந்த ஆண்டவர் எங்களை ரட்சித்ததுனால இன்றைக்கு உங்கள் முன்பாக அதை நான் சொல்லிக்கொண்டேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஆமென். அந்த ஆண்டவர் ஒருபோதும் நம்மளை கைவிடாதவர், நம்மளை ஒருபோதும் மறவாதவராக இருக்கிறார். ஆமென். நம்மளை கைவிடாத தேவன் நம்மோட கூட இருந்து நம்மளை நடத்துறதுனால தான் நம்ம இன்ன வரையிலும் நம்ம அவரோட கூட இருக்கிறதுக்கு நம்ம தகுதி உள்ளவர்களாக மாற்றுகிறார். ஆமென். இந்த நாளிலே நம்ம ஒரு பாடலை பாடுவோம். கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. நீர் செய்த நன்மைகள் ஒன்றாய் எண்ணி நித்தமும் உம்மை நான் துதிக்கின்றேன். நீர் செய்த நன்மைகள் ஒன்றாய் எண்ணி நித்தமும் உம்மை நான் துதிக்கின்றேன். ஐயா ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். ஐயா ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். ஐயா ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். பாவச்சேற்றினில் கிடந்தேனே, மீட்கவே தேடி வந்தீரே. பாவச்சேற்றினில் கிடந்தேனே, மீட்கவே தேடி வந்தீரே. கழுவி எடுத்தீரே, அன்பு கூர்ந்தீரே, என்னை கழுவி எடுத்தீரே, அன்பு கூர்ந்தீரே, பிள்ளையாக்கினீரே, உந்தன் பிள்ளையாக்கினீரே. ஐயா ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம். தாங்கா துயரங்கள் பெருகியதே, தயங்காமல் ஓடி வந்தீரே. தாங்கா துயரங்கள் பெருகியதே, தயங்காமல் ஓடி வந்தீரே. இன்னல் நீக்கினீரே, இன்பம் நல்கினீரே. இன்னல் நீக்கினீரே, இன்பம் நல்கினீரே. இரக்கம் செய்தீரே, எனக்கு இரக்கம் செய்தீரே. ஐயா ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம். வியாதியின் கொடுமையோ தாக்கியதே, வல்லவர் சுகமே தந்தீரே. வியாதியின் கொடுமையோ தாக்கியதே, வல்லவர் சுகமே தந்தீரே. வறுமை வாட்டியதே, என்னை ஆசீர்வதித்தீரே. வறுமை வாட்டியதே, என்னை ஆசீர்வதித்தீரே. உயர்த்தி மகிழ்ந்தீரே, என்னை உயர்த்தி மகிழ்ந்தீரே. ஐயா ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம், ஐயா ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம். தந்தையும் தாயும் கைவிட்டாலும் தாங்கிய அரவணைத்தீ. தந்தையும் தாயும் கைவிட்டாலும் தாங்கிய அரவணைத்தீ. உள்ளம் கைகளிலே என்னை அன்பாய் வரைந்தீரே. உள்ளம் கைகளிலே என்னை அன்பாய் வரைந்தீரே. தூக்கி சுமந்தீரே, என்னை தூக்கி சுமந்தீரே. ஐயா ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம். நீர் செய்த நன்மைகள் ஒவ்வொன்றாய் எண்ணி நித்தமும் உம்மை நான் துதிக்கிறேன். நீர் செய்த நன்மைகள் ஒவ்வொன்றாய் எண்ணி நித்தமும் உம்மை நான் துதிக்கிறேன். ஐயா ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.